இன்னைக்கு Mahavir Jayanthi, அதாவது பிறந்த நாள். மகாவீரர் ஒரு சமண சமயத்தோட துறவி. அவரு டுவெண்ட்டி ஃபோர்த் அண்ட் லாஸ்ட் சமண சமயத்தோட தீர்த்தங்கரர். அவரு ஃபைவ் ஹண்ட்ரட் அண்ட் நைன்டி நைன்ல இருந்து five hundred and twenty seven பிசிஇல வாழ்ந்ததா சொல்றாங்க. அவரோட டீச்சிங்ஸ் இந்த காலத்துக்கும் நம்ம வாழ்க்கைக்கு பொருந்தும். சமணமும் மகாவீரரும் அஞ்சு வாழ்க்கை விதிகளை சொல்லியிருக்கு. ஃபர்ஸ்ட், கொல்லாமை, அதாவது மற்ற உயிர்களுக்கு துன்பம் விளைவிக்காமல் இருப்பது. செகண்ட், வாய்மை, அதாவது உண்மையை பேசுவது, அதையும் கனிவாக பேசுவது. தேர்ட், உன் ஆசைகளை கட்டுப்படுத்து. ஃபோர்த், உன் பொருள் அல்லாததை எடுக்காதே. ஃபிஃப்த், குறைவாக வைத்து நிறைவாக வாழ். கர்மாலந்து விடுதலை பெற மகாவீரர் மூணு வழிகளை சொல்லியிருக்காரு. ஃபர்ஸ்ட், நன்னம்பிக்கை. செகண்ட், நல்ல அறிவு. தேர்ட், நற்செயல். அவரு ஒரு பொன் கருத்தை சொல்லியிருக்காரு. அது என்னன்னா, ஒரு ஒரு ஆத்மாவும் சமம், தாவரங்கள், விலங்குகள், நீ, நான். அவரு இன்னொன்னு சொல்லியிருக்காரு, நல்ல செயல்கள் ஆன்மாக்கு நன்மையை தரும், தீய செயல்கள் துன்பத்தை தரும். இறுதி இலக்கா என்ன சொல்றாருன்னா, மேல சொன்ன போதனைகள்லாம் பின்பற்றி பிறப்பு சங்கிலியை உடைத்து மறுபிறவி இல்லாமல் செய்வது. சமணத்தை பத்தி இன்னும் அதிகமா தெரிஞ்சுக்கணும்னா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி ஃபுல் வீடியோவா பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.